ஒரு சின்ன தாமரை வேற ஒட்டி பெட்டி லோட ఎంత పెట్టి ఐశ్వర్యం ఉండు దాని పెట్టేది ఏదో చక్కెర సిరి చక్కెర పెట్టేది మంచిది.
தாமரை தான் நிற்கணும். வேட்டி தாமரை கோலம் கட்டு.
పర్వాలేదు.
ஆ கொண்டு வாங்க.
சாமி, இது நம்ம பண்ணது.
ஆ
குழந்தை அந்த தெர்ப கயிறை மடக்கி கொண்டு வந்துருங்க, அந்த நூலையும் கொண்டு வந்துருங்க, எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருவோம். அரவிந்த் குட்டி சார் அந்த நூலை கையோடு கொண்டு வாங்க. இந்த கிட்ட கொடுத்து எல்லாரும் தமிழ்நாடு ஒன்றும் நிலைமை இல்லை, கோடி கோடியாக சம்பாதிக்க தகுதியாக இருக்காங்க.
இந்தா அந்த எடுத்து கொடுத்துருங்க.
என்னை சுற்றி இந்த ஊர் போகிறோம். இவ்வாறையா
ஓம் தேவி
ఇది బయట పెట్టి వాళ్ళ ఆడ పోయి అయ్యే చెప్పండి పుస్తకాలు చెప్పండి బయట పెట్టి వాళ్ళ
బయట పెట్టియా?
లేదు లేదు పుస్తకాలు మా ఊరు నాగయ్య దాని ఆడ ఉంది మూలవరం நாகையா மூணு ஜடை மூணு ஜடை வச்சு கையில் அந்த சூலாயுதம் வச்சு அப்படி இருப்ப சாமி ஆடுவார்.
మా ఊరు ఆడదా ఉంది కదా సీతమ్మ.
ஆகாத பத்தி கட்டி இழுத்துட்டு போறாரு, ஆளை இழுத்துட்டு போகுது.
దేవానాం ప్రమాణాతీతరక్షసాం వనితారవం కరం యతో దేవదావానలాంఛనం.
இழுத்துட்டு
ఓం దేవ్యై నమః. ధూపం ఆగ్రాపయామి. ఓం భూర్భువస్సువః తత్సవితుర్వరేణ్యం భర్గో దేవస్య ధీమహి ధియో యో ప్రచోదయాత్. అమృతం బ్రహ్మ భూర్భువస్సువః ఓం దేవ్యై నమః. మహానైవేద్యం నైవేదయామి. मध्ये అమృతపానీయం సమర్పయామి. ద్రాక్ష సమర్పయామి, రక్తపుష్పం సమర్పయామి, పాదపుష్పం సమర్పయామి. ఆచమనం మోచకాయ అనంతాయ గోవిందాయ నమః. దేవ్యై నమః.
அரவிந்த் குட்டி சார் அந்த குழந்தைக்கு தலையில் இந்த பரிவட்டத்தை கட்டுங்க. அவருக்கு என்னால் தீபாவளி கட்ட சொல்லுங்க. அவர் தலையோட பரிவட்டம் கட்டி ஊரே புல்லரிச்சிருச்சு.
ஓம் தேவியை நமः.
எத்தனை ஜோடி நான் ஞாபகம் உண்டா? எப்போ செஞ்சேன்னு சொல்லுங்க.
என்ன கைதட்டுக்கு ராஜாதி ராஜாய பிரதய்ய சாயனே நமோ வயம் வைஷ்ணவன போன்ல படம் எடுத்து வைங்க.
ராஜாதிராஜாய பிரசய்யசாயினே ஸ்ரவணாய சகாமாகாமானமஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது.
இதே மாதிரி முகத்தை வியாபாரம் பண்ண என்னைக்கு இந்த சம்பவம் இது வரணும். அந்த வம்சம் இந்த சாமி சும்மா இல்லை.
குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः.
அதனால தான் நெருப்பிட மாண்டுச்சு. சார் இந்த வரலாறுன்னு ஒன்று இருக்குது. கையில் கத்தி ஏந்தின பரம்பரையும் தான் இங்கே தீபாராதனை வச்சேன்டா.
நீ கொடுத்துங்க தேவா கொடுத்து.
అమ్మవారు వేసి మీ ఒడ ఒళ్ళు పుల్లరిచే వాళ్ళ కుట్టిది కంట నీళ్ళు రావడం ఆనందం வந்துடும்.
ஆ அது
இந்த சாமி உங்களுக்கு தெரியுதா சாமி?
வாங்கி.
இதே வேலை தான் சாமி இருந்தாங்க, உங்கள் மாதிரி பிள்ளைகளாக தான் இருந்தாங்க.
ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஆ இது நடந்த உண்மை, எவனும் கதையும் அங்கே இருந்தது இல்லை. முக்கோண தெருவில் మీ ఇంటికారమ్మ உங்கள் பொங்கல் பெற்றுடுவார்.
மங்களகர்பூரநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. சாந்தி சாந்தி சாந்தி.
வேகமாக வேலை முடியணும். அவங்களா அந்த பக்கத்து கிழக்க இடம் கொடுப்பாங்க, வழி விடுவாங்க. இதுக்கு நமக்கு தன்னால் ஒரு இடம் தான் எம்புட்டோ இடத்த விட்டு கொடுத்துட்டாங்க. இங்கே இந்த சோலை விட்டு எவனோ காட்டில் கொண்டு போய் ஆரையும் கேட்காம ஒரு சாமி சிலையை வச்சுட்டு வந்து
இந்த இது ரெண்டு பாப்பா.
ఇది రండి పాపా, ముట్టి తెచ్చండి.
கீழே கீழே வாங்க, வந்து வாங்கிக்கோங்க. வரைக்கும் இடத்த கொடுத்துட்டோம்.
நீ మీరు మొగలు ఎత్తుకుంటారు.
எம்புட்டு இடத்த ஐயர் பிடிச்சிட்டு யாரும் கேட்டாங்க, மனசார விட்டாங்க.
ఆ పాప తునూరు వచ్చాక లచ్చికాకు వచ్చాచా.
ஒரு பைசா விலை கொடுத்து வாங்குறது அவ்வளோ விரிசா வெட்டியில இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டுங்க.
இன்னொரு தட்டு வெட்டிக்கண்ட பாரு, பொசுது.
என்ன என்ன
ఇంకో తట్టు అడిగి నెయ్యండా.
நானு சரி ஒன்று ஒன்றா தான் கட்டுவேன்.
கட் பண்ணி கொடுங்க. இங்கே இந்த குட்டி பாப்பா கையில எல்லாரும் கொடுத்துருட்டோம். இந்த கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருங்க. ஆ தாரா தாரா கட்டிடலாம். ஆமாம் ஆமாம், இங்கே ஆறு ஆறுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ?
போட்டோம்.
இது உங்க பாப்பாவா?
இல்லையா? என் பொண்ணு என் பொண்ணு.
இந்த நாயனா போன கட்டிடணும். கட்டு கட்டு கட்டுங்க.
இந்தாப்பா அப்படியே
நாயனாக்கு நீங்கள் தான் நம்பிக்கை நட்சத்திரம். இந்தங்க கட்டுங்கக்கா. அவரை கையில் கட்டுங்க. இன்னைக்கு உங்கள் குழந்தை கையில் உங்கள் நீ சாமியாக கட்டு கட்டு. இந்த மாதிரி விவேகமாக குழந்தை குணம் இல்லாமல் கை கால் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் பூர்வ ஜென்ம செஞ்ச புண்ணியம் இருந்தால் பிள்ளைங்க கெட்டிக்காரனாக இருப்பான். பிள்ளை கெட்டிக்காரன் இருந்தால் வாழ்நாள் ஜெயிச்சுட்டு தான் இருப்பான். இல்லாட்டா வாழ்க்கை போச்சுன்னு அர்த்தம்.
இது கொடுப்பா.
புண்ணியம் இருக்கணும். இதே மாதிரி இனி நீங்கள் படிக்க முடியாது, என்ன வேணால் படிக்கலாம். இல்லை வாசம் தானுங்க, நீ எவ்வளோ வேணால் படிக்கலாம், அதை எவ்வளோ வேணால் முன்னேறலாம். உங்களை விட பத்து மடங்கு பலம்னு நினைங்க. எல்லாருமே அவங்க பிள்ளை அவன் பிள்ளை அவரை விட பத்து மடங்கு பலம், என்ன வேணாலும் வரலாம். வாசம் தானுங்க.
பெருசா மாட்டேங்குது.
நீங்களும் உங்கள் டாடி இங்கே இருக்காங்களா? கட்டுறீங்க கட்டுறீங்க. வேறு சின்ன நாயனா பெரிய நாயனா எல்லாரும் கொடுங்க. அந்த ரத்தம் தான் உங்கள் மேலே ஓடுது. உங்கள் பங்காளி அந்த மூஞ்சியை பார்த்தவொடனே இன்னவங்க பேரண்டா இன்னவங்க பேரண்டா அவரை கண்டுபிடிப்பாங்க. எவ்வளோ தெருவில் வேற அப்பாவுக்கு பாக்க முதல்ல மீ பாப்பா என்ன படிக்கிறீங்க சார்? ஒரு வெத்தலை வாக்கு வச்சு ஒரு காணிக்கை வாங்கிருங்க. இந்நேரம் நடுராத்திரி கூட வாங்குங்க, ஒன்றும் தப்பே இல்லை. ஒரு தவறாக்க விட்டு ஒரு காணிக்கை அவர்கிட்ட முன்னூற்றி வச்சுட்டு அம்மா தாயே டைன் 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 கொட்டிட்டு ஒரு சின்ன கோடி தான் இது. கல்யாணம் பார்க்குறதெல்லாம் மரபம் கண்ணாலே மூணு எல்லாம் பாடம் பண்ணலாம். எங்கள் ராணுவத்தில் இருக்க பிள்ளைங்க பாடுவாங்களே, ராணுவத்தில் கோயிலுக்கு போய் எல்லாருக்கும் திருப்பாவை தெரியும். எல்லாரும் நல்ல கண்ணு பொண்ணு எல்லாம் பாட குழந்தை பாடுவாங்க.
என்ன கோயிலில் காலைல பொங்கலா? மூணு மணிக்கு வந்து வச்சிருவேல.
சரி, இந்த வெத்தலை தண்ணி
இல்ல தாய்.
வெத்தலை.
இல்லாட்டி இதுலேயே ரெண்டு காவி இருக்கு பாருங்க, இந்த கலர் அடிச்சது. அப்புறம் பால் போடுங்க. திருமணத்தை கொண்டு வாங்க, திருமணத்தை கொண்டு வாங்க. இந்த ரெண்டு மூணு நாட்குள்ள எங்கேயாவது எங்கள் திருமணத்தை வாங்க, என்கிட்ட வரகு ஒருத்தர் கொடுத்து அப்படியே நிற்கிது. கொடுத்து வர கும்பகோணத்துக்குள்ள வர கொடுத்துட்டான், என்கிட்ட அப்படியே இருக்கு. திருமணத்தை கீழே தெரியும். எல்லாரும் ஓம் ஆதிலட்சுமி ஏ நமஹ. எல்லாருமே கையில் ஒவ்வொரு பூ வாங்கி போடணும். ஓம் மகாலட்சுமி ஏ நமஹ. ஓம் விஜயலட்சுமி பின்பக்கம் தான் போடணும், எல்லா பக்கம் போடணும். ஓம் சந்தானலட்சுமி ஏ நமஹ. ஓம் சௌபாகியலட்சுமி ஏ நமஹ. ஓம் கஜலட்சுமி. அந்த முதல் வாரம் முக்கியங்க, முதல் வாரம் தானே முக்கிய ஆட்சி. ஓம் கஜலட்சுமி ஏ நமஹ. ஓம் வரலட்சுமி ஏ நமஹ. ஓம் காமதேனு கண்ணு போடணும். ஓம் காமதேனு ஏ நமஹ. ஓம் கோமாதாயே நமஹ. புஷ்பாஞ்சலி சொல்லுங்க. வாழை நேச தொட்டு உருவி கும்பிட்டுக்குங்க. ஆ வாழை நேச கும்பிட்டுங்க. ஆ இந்த குட்டியை இந்த வாங்க அந்த ஆறு கும்பிடுவாங்க. நீங்க சின்ன கண்ணு விஜய் கொஞ்சம் ஊற்றி நீங்க இந்த வாழைப்பழம் தின்னுங்க. பாபா கொடுங்க, இந்த வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. ஆ தின்னு வச்சுக்கோங்க. சண்டைலாம் இல்லை, ஐயர் கொய்யர்லாம் இல்லை. என்ன நாங்கள் நல்லா தானே, எங்களோட பேசுவீங்க தானே, பேசிடுச்சு. சரி தின்னுங்க, கொடுங்க. ஆ திங்கிறாங்களே, இந்தாங்க தின்னுங்க. ம் ஆ தின்னுங்க. ஆ தின்னு தின்னு தின்னுட்டாங்க. இந்த தான் நல்லா சாப்பிட்றாங்களே. ஆ தின்னு தின்னுட்டாங்க. இது வந்து பாபா கொடுங்க, பெரிய பாபா கொடுங்க. இந்த பாபா இந்தாங்க சொல்லி கொடுங்க. பா பா அப்படி சொல்லி கொடுங்க. பாப்பா கொடுங்கக்கா.
என்கிட்ட ரெண்டு ஒரு ஸ்டாரு, ஒரு தாமரை,
அடுத்த
இரு இரு, அது திங்கிட்டு
ஒரு பூ. வா கரெக்டாக கண்டுபிடிச்சி.
சாமிக்கு நேரம் நிப்பாட்டுங்க. தீபாராதனை காட்டி நேரம் நேரம். கணபநாயுடு புராணம் விஷ்ணு கோத்திரான இது தசரத கோத்திரானாம் பூசலவார வம்சானாம் சொல்லுங்க. வம்சானாம் சக குடும்பானாம். அந்த அந்த அம்மா வந்து தொட்டுக்கணுமில்ல. என்ன எந்த பூஜாரி மிச்ச மகாராஜா அவங்க கும்பிட்டாங்க, அவங்க மருமக தானே. சொல்லுங்க பூசலவார வம்சானம் சொல்லுங்க. சக குடும்பானாம் க்ஷேமஸ்ய தீர்காயுசு அபிவித்தீர்த்தம் தீர்க்க சுமங்கலி அபிவித்தீர்த்தம் வம்ச அபிவித்தீர்த்தம் புத்திர பவித்ர அபிவித்தீர்த்தம் எல்லாருக்கும் உத்தியோக பிராப்தியர்த்தம் வியாபார அனுகூல சித்தியர்த்தம் சகல சௌபாகிய சித்தியர்த்தம் யதாசக்தி அக் பூர்ணாகுதி அக்னிகோத்திர பூஜாம் கரிஷை. கையில் வாங்கிக்கோங்க. கோயிலை ஒரு சுற்றி சுற்றி வந்துருங்கோ. சுற்றி வந்து தேங்காய் உள்ள போட்டுருவாங்க. இந்த குட்டி பாப்பா நீங்கள் கூட போங்க. மரியாதை அது மாட்டம் இருக்கே இருக்கட்டும். நடங்க நடங்க.
பூர்ணமாதையே ஓம் ஸ்ரீ தேவியை நம. பூர்ணாகதி ஹோமம் அத்ய கரிஷ்யை. ஓம் ஸ்ரீ தேவியை நம. பூர்ணாகதி ஹோமம் அத்ய கரிஷ்யை. ரெண்டு குச்சி அங்கிருந்து யாராவது இந்த வேப்பம் தர ரெண்டு கொண்டு வந்து வச்சிருந்தேன். இருந்தால் நாங்கள் அப்பயே நிறைய வச்சுட்டோம். அங்கே இதாக இருக்கு. உள்ள ஒரு சின்ன சில்லறை, ஒரு சில்லறை, ஒரு சின்ன சில்லறை,
சில்லற காசு.
ஏதாவது ஒருத்தர் இருந்தால் கூட கொஞ்சம் இருந்தால் ஓம் ஸ்ரீ தேவியை நம. கோளாறு கந்த கருப்பு உண்டா எடுத்து இடுப்புல பத்திரமா வச்சுக்கோ, நல்லதா நடக்கும்.
செல்வம்
ஆறாவது ரெண்டு குச்சி
ஆ?
கீழே கீழே வச்சுக்கோ.
ஏய்,
இதை எல்லா இதில் எல்லாருமே தொட்டுக்குங்க, எல்லா ஜனங்களும் தொட்டுக்குங்க. உங்க ஆத்துக்காரம்மா முதல்ல முக்கியமா சொல்லுங்க. காயேனக சொல்லுங்க. காயேனக வாச்சகா மனசகா இந்திரியாணிச்சகா புத்திர் சகலம் பரஸ்மை நாராய. காயத்தினாலும் வாக்கினாலும் மனதினாலும் புத்தினாலும் சொல்லக்கூடிய இந்த யாகத்தை ஸ்ரீமன் நாராயணனுக்கே சமர்ப்பணம் பண்ணுகிறேன். ஊத்திருங்க. நாராயண நாராயண சொல்லுங்க. நாராயண நாராயண நாராயண.
ஐயா, சின்ன சின்ன பிள்ளை கூட வச்சாங்க. ஏன் எந்திரியா
ரெண்டு குச்சி வச்சு அடிக்கிறீங்கோ.
கொடி பிள்ளை உண்டியவரா இந்த அச்சந்தங்கிறா.
ரெண்டு குச்சியை மொத்தமாக வச்சு கற்பூரம் வச்சு பக்கத்துல
சின்ன ஐயா.
இல்லை நைனா தான் அப்பயே நேற்று ராத்திரி போய் நாங்கள் எடுத்து அடுக்கணும். அவ்வளோ தக்க தக்கன்னு இவ்வளோ ஒளி கொடுத்து எரிஞ்சிச்சுலாம். அவர் வேணாம், அவர் புதுமா பூர்ணா பூர்ணமிஷது எல்லாரும் ஆண் பெண் இருவாளரும் ரெண்டு பேருமே வச்சுக்கோங்க.
பூசாரி
பூர்ணஷக பூர்ண மாதையே பூர்ணமேவ வசிஷ்யதே. ஓம் ஸ்ரீ தேவியை நமஹ.
பூர்ணத்தியம்மா பூர்ணத்தியம்மா.
அந்த ரெண்டு குட்டி சாமிகளுக்கு கூட கொடுங்க. ரெண்டு குட்டி குழந்தைங்க இருக்காங்களே அவங்க. நீங்க தான் வர நீங்க என்ன பெரிய ஆளா? ஓ, நாங்க பெரிய ஆள் தெரியுமா அக்கான்னு தான் சொல்லணும். வந்தாங்க வச்சுங்க வச்சுங்க.
நான் நோட்டு
கொடுங்க கொடுங்க. கோயிலை ஒரு சுற்றி சுற்றி வாங்க. நான் மணி கொண்டு வந்து போகாது ஒரு பூசணிக்காய் மறுபடியும் ஓம் ஸ்ரீ தேவியை நமஹ. நான் தள்ளிக்குங்க. நல்ல ம் வாங்க வாங்க சாமி.
அது அண்டி கொண்டு இல்லைப்பா, சும்மா கொண்டு கொண்டப்பா.
ம் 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 ம்
అంటి ముక్కు
ம் சரியா போகுது. வாங்க, அப்படியே சமைக்கிட்டு வாங்க. அம்மா தாயே குளிச்சுக்கா மனுஷக்காரியங்க வேக பண்ணி இல்லை வேக பண்ணி முன்னாடி. ஓம் சதமானம் பவதி ததா இந்திரிய புருஷ ஆயுஷ்யேத. மீது மீது ரெண்டாவது என்ன உங்க கையினாலேயே கொஞ்சம் கொடுத்துருங்க. சதமானம் பவதி ததா இந்திரிய புருஷ ஆயுஷ்யேந்திரிய பிரதிதிஷ்டதி தீர்க்க ஆயுஷ்மான் பவ. ஓம் ஸ்ரீ தேவியை நமः, கன்யா தேவியை நமः, ராமம்மா கன்யாயை நமः, லட்சுமி அம்மா கன்யாயை நமः. சாந்தி சாந்தி சாந்தி. கொஞ்சம் லேசாக குடிச்சிக்கோ. நீங்கள் உங்கள் கையினால் ஊற்றிட்டு அதே மாதிரி எல்லாருக்கும் குடிக்க கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருங்க. வீட்டுக்கு கொண்டு வாங்க, ஒரு பாட்டில் வாங்கி தயார் பண்ணுங்க. அவங்க கையினால் கொஞ்சம் கொஞ்சம் சாமி லேசாக தெளிச்சிடணும். என்ன கொஞ்சம் ஓ நாங்கள் பெரிய ஆள் தெளிச்சு கன்னியா பிள்ளைகள் அதுதான் இந்த தட்டி பச்சை ஓலை தட்டி. இது பேரண்டால இந்த இதே நானே இதை இதை பெற்று தான் பெத்த விட்டா இந்த சர்டிஃபிகேட் தான் மூத்தாரு இது இருக்கணும். அதே மாதிரி நித்திய சோபனம் மங்களகரமான அர்த்தம். பல்லாங்குழி உள்ள வைக்கணும், கிளுகிழப்பு வைக்கணும்.
இது எல்லாமே உள்ள உள்ள வைக்கிறதா சாமி.
உங்கள் கையினாலேயே மூணு வட்டம் அப்படி லேசாக புரோஷனம் பண்ணி தலையில் தெளிச்சிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க குடிக்கிறதுக்கு. இது ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி போட்ட தீர்த்தம் சாப்பிடுங்க. எந்த நோய் இருந்தாலும் குணமாக. வீட்டில் ஒரு பாட்டில் போட்டு கொண்டு ஊற்றி வச்சுக்கோங்க. வீட்டிலே ஒரு டம்ளரில் ஊற்றி வீட்டுக்குள்ளே வாங்கி இந்த வாசனை வீட்டுக்குள்ளே பட படணும். இதுதான் தீர்த்த குடிக்க பட்டு பாவாடை எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க தெரியுமா?
నడి నడి రో రెడీ రో రెడీ అడియా.
கேட்கணும்.
వారు ఏమన్నా చేసేది చూసి
எல்லாரும் கையில் கொஞ்சம் ஜாஸ்தி நீங்களே அரைச்சி கொடுங்க, எல்லாருக்கும் கொடுப்போம். கண்டிப்பாக ஒரு சின்ன கெட்டி செம்பே சின்ன ஏற்பாடு பண்ணுவோம் கும்பாபிஷேகம். ஏன்னா கும்பாபிஷேகம் எல்லாருக்கும் இந்த ராமம்மா தள்ளி திம்மம்மா இது லட்சுமம்மா தள்ளி அருள் பிரசாதம் போட்டு கெட்டி ஒரு செம்பையை கூட வீட்டுக்கு கொடுப்போம். முயற்சி பண்ணி பாருங்க. அப்படியே கைதை கையில இப்படி ஊற்றிக்கலாம்க்கா. ஒவ்வொரு துளி மட்டும் கொடுக்கறது இல்லை, இப்படி ஊற்றியே குடிக்கலாம். ஆ நீங்கள் முதல்ல கொஞ்சம் நேரம் ஆ வச்சு பாருங்க. ஆ உடனே ஐயர் மாதிரி தீர்த்தம் கொடுக்குறியா? நீங்கள் கொஞ்சம் நேரம் குடிக்க பாருங்க. இந்த கொஞ்சம் நேரம் ஆ வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லா இருக்க வாசனை இருக்கு. இந்த அந்த மாவேலை வச்சதான் ஊற்றணும் இல்லை, அப்படியே கையில் ஊற்றுங்க. மாவேலை வச்சதான் ஊற்றணும் இல்லை, அப்படியே ஊற்றுங்க. காணும் ஏழு எட்டு ஒம்பது கலசம் இருக்கு. எல்லாரும் எல்லா தலையும் குளிச்சு வாசனை இருக்கலாம். இல்லைங்க, இது பச்சை கற்பூரம் கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஜாஸ்தி இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, கொஞ்சம் ஆ படு கஞ்சம் இதுதானே கொடுங்க கொடுங்க.
எனக்கு ஒருத்தர் நான் என்ன எடுக்கலாம் வந்தேன்.
ஆ
இல்லை, இப்போ போய் எடுக்கணும். ஒருத்தர் எடுக்கலாம், என்ன எடுக்கலாம்?
உங்க பெத்த பெத்த பெத்தம்மா டீ போடுறதுக்கு மிச்சம் டீ கூட பாட்டி.
என்ன சொல்கிறீங்க?
அந்த தேங்காயே மஞ்சள் பேர் ரெண்டு சுமங்கிற மஞ்சள் தடவி ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருங்க, கோயிலுக்கு சேர்த்துக்குங்க. வீட்டை கொண்டு ஒரு மஞ்சள் துணி வச்சு கட்டி வைக்கட்டும். ஏன்னா இன்னேரம் வரைக்கும் மஞ்சள் தேங்காய் உடைச்சி தின்னது வேணாம், வீட்டை கொண்டு போய் கட்டட்டும். கும்ப கும்ப தேங்காயும் கும்ப தேங்காயும் அவன் வீட்டை கட்டக்கு ஒரு அமௌண்ட்டுக்கு கோயிலில் கொடுத்துருங்க. இந்த ரெண்டு செம்பு இருக்க பெரிய செம்பு ஒரு அமௌண்ட்டுக்கு கொடுத்து இந்த ப்ராப்பர்ட்டி கோயிலுக்கு தான் சேருது, திம்மம்மா தள்ளி தான் சேருது, இந்த தள்ளிக்கு தான் சேருது, ராமம்மா தள்ளி தான் சேருது. போய் சபையில் விற்றுருங்க. தேங்காய் ஆறு வேணா வாங்கிக்கிங்க. மஞ்சள் தடவி இங்கே கொடுத்துருங்க. ஒரு சுமங்கலிக்கு வந்து இந்த குட்டி பாப்பா ரெண்டு சாமி இருக்குல்ல, இன்னைக்கு அவன் கை மஞ்சள் இருந்தால் குறைஞ்சா போகுது. அந்த தேங்காய்க்கெல்லாம் நல்ல மஞ்சள் தடவி இன்னைக்கு எல்லாருக்கும் கொடுத்துருங்க. தேங்காய் ஒரு விலைக்கு வித்துருங்க. வீட்டில் கொண்டு போய் கட்டி போடுங்க. ஒரு மஞ்சள் துணி வச்சு நீட்டாக கட்டி வைங்க. தேங்காய் நம்ம சாமிக்கு பூஜை பண்ணதை உடச்சி தின்னதை வேணாம். சாமிக்குன்னு உடைக்கிறதுக்கு தேங்காய் வச்சிருக்காங்க. வீட்டை கொண்டு போய் கட்டுங்க. வர்ற ப்ராப்பர்ட்டி இந்த கோயிலுக்கு சேரட்டும்.
சார்.
சேர்த்துருங்க.